Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை பேட்டை காமராஜர் நகர் திருத்து பகுதியில் அமைந்துள்ள நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் நூறாவது ஆண்டு கொடை விழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லைப்பேட்டை காமராஜ நகர் திருத்து பகுதியில் அமைந்துள்ள நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவிலின் நூறாவது ஆண்டு கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உலக நலன் வேண்டி திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் சிறப்பு பிரார்த்தனையை மேற்கொண்டனர். நூத்தி எட்டு மந்திரங்கள் கூற பெண்கள் விளக்கு பூஜை பாடல்கள் பாடியபடி பிரார்த்தனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு தீபாரணை பூஜைகள் நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு உள்ளிட்டவை பிரசாதமாக வழங்கப்பட்டது. நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவிலின் நூறாவது ஆண்டு கொடைவிழா நாளை வெகு விமர்சையாக பால்குடம், கிரகம் எடுத்து வீதி உலா வருதல், அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளோடு நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர் அணியினர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு, எந்தன் குடி விளங்க வைத்தேன். மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, என் அண்டையில் நில்லும் அம்மா. முழு பச்சை மாலை கண்டேன், அழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், கனையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென அன்னையே அருந்துணையே, மகா பாக்கியம் தாரும் அம்மா, குடும்ப அம்மா குடும்பத்தை காத்திடம்மா, காத்திடு அம்மா, நற்பாக வள்ளியே, சகலகலா வள்ளி தாயே, சகல வித்தைகளை தாரும் அம்மா. அதாவது வலது கையை என்ன செய்யணும்? வலது கால் மேலே இப்படி மேலே வச்சுக்கோங்க, இடது கையை கீழே வச்சு. எல்லாரும் சொல்லுங்க. மமோபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரன் பாவ கர்மாக்களும் நசுக்கவும் இப்போது நான் செய்யவிருக்கும் போகிறேன்.
ஏற்றும் விளக்கிதுவே, போற்றி வணங்கும் விளக்கிதுவே, பல்வித நன்மை பெற்றிடலாம். கோதாவரி சரஸ்வதி,
நர்மதை சிந்து காவேரி,
நர்மதே சிந்து காவேரி,
ஜலேஸ்மின் சந்நிதின் குரு.
ஜலேஸ்மின் சன்னதி குரு.
எல்லாரும் அந்த தீர்த்தத்தை லேசா கையில எங்கள் நீங்க அந்த தீர்த்தத்தை எல்லாரும் குடிச்சுக்கோங்க. அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளை,
அண்டமெல்லாம் பூத்தாலே,
மாதுளம்பு நிறத்தாளை,
மாதுளம்பூ நிறத்தாலே,
புவியடங்க காத்தாளை,
புவியடங்க காத்தாலே,
அங்கையில் பாசாங்குசமும்
அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே,
கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு
முக்கண்ணியை தொழுவார்.
நம. ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் சக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
லட்சுமியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் கஜ ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமி சர்வதுக்க நிவாரணியே நம.
ஓம் துக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வா
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் ஆதிலட்சுமியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் சுரப்யே நம.
ஓம் சுரபியே நம.
ஓம் பரமாத்மிகாயே நம. ஓம் பத்மாலயாயே நம.
ஓம் பத்மாலயே நம.
ஓம் பத்மாயை நம.
ஓம் பத்மாயே நம.
ஓம் தன்யாயை நம.
ஓம் தன்யாயே நம.
ஓம் தீப்தாயை நம.
ஓம் தீப்தாயே நம.
ஓம் வசுதாயை நம.
ஓம் வசுதாயே நம.
ஓம் வசுதாரண்யை நம.
ஓம் வசுதாரண்யே நம.
ஓம் கமலாயை நம.
ஓம் கமலாயே நம.
ஓம் காந்தாயை நம.
ஓம் காந்தாயே நம.
ஓம் அனுக்கிரகத்தாயை நம.
ஓம் அனுகிரகப்பிரதாயே நம.
தாயை நம.
ஓம் அசோகாயே நம.
ஓம் அமிர்தாயை நம.
ஓம் அமிர்தாயே நம.
ஓம் துர்காயை நம.
ஓம் துர்காயே நம.
ஓம் நாராயண்யே நம.
ஓம் நாராயணியே நம.
ஓம் மங்கள்யாயை நம.
ஓம் மங்கள்யாயே நம.
ஓம் கிருஷ்ணாயை நம.
ஓம் கிருஷ்ணாயே நம.
இனிமே
கன்னியாகுமரியே நம.
ஓம் பிரசன்னாயை நம.
ஓம் பிரசன்னாயே நம.
ஓம் கீர்த்தியை நம.
ஓம் கீர்த்தியே நம.
ஓம் ஸ்ரீயை நம.
ஓம் ஸ்ரீயே நம.
ஓம் மோகநாசினியே நம.
ஓம் மோகநாசினியே நம.
ஓம் அபமிருத்யு நாசினியே நம.
ஓம்
ஓம் பய நாசினியே நம.
ஓம் பயநாசினியே நம.
ஓம் சரண்யாயை நம.
ஓம் சரண்யாயே நம.
நம.
ஓம் மகாமாயே நம.
ஓம் புஸ்தக ஹஸ்தாயை நம.
ஓம் புஸ்தகஹஸ்தாயே நம.